அன்பு நெஞ்சங்களே, இது தெரியுமா நிகழ்ச்சியில் வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒரு டாபிக் பார்த்தீங்கன்னா வெட்கம். வெட்கம்லாம் ஒரு டாபிக் அங்கே. வெட்கன்றதே மறந்து போச்சுங்க எல்லாருக்கும். ஒரு அழகான உணர்வு அது. வெட்கம்ன்றது நாணம், சங்கோஜம், கூச்சம் இதெல்லாம் சொல்லுவாங்க. இரு பாலருக்குமே வெட்கம் இருக்கும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. ராமருக்கு வெட்கம் வரும்பொழுது அழகாக புன்முறுவல் பூத்து நிற்பார். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அந்த ராமரை பார்க்கும் பொழுது. ஆண்களுக்கு வெட்கம் ஒரு அழகு. அவங்கள நம்ம பாராட்டினாலும், அவங்க வீரத்தை புகழ்ந்தாலும், அவங்களுடைய அந்த ஆற்றுதலை நம்ம சொல்லும் பொழுது அழகான ஒரு நாணத்தோட புன்னகை செய்கிறது ஒரு அழகு தான். பெண்களுக்கு இயற்கையாகவே நாணம் இருக்கும். எல்லா கோயில்லையும் அழகான அம்பிகைகளை அலங்கார ரூபத்தில் பார்த்தீங்கன்னா புன் முறுவலோட அழகான நாணத்தோட நின்றுட்டுருப்பாங்க. மீனாட்சி திருக்கல்யாணத்தில் சிவபெருமான் சுந்தரீஸ்வரோட கையை பிடிச்சிட்டு இருந்த மீனாட்சி அழகான நாணத்தோட வெட்கத்தோட தலை வணங்கி அழகாக புன்முறுவல் பூத்துட்ருப்பாங்க. பெண்களுக்கே உரிய ஒரு அழகான குணம் இது. அதாவது நமக்கு முன்பின் தெரியாத ஒருத்தரோ, இல்லை ஒரு ஆண்மகளுடைய வீரத்தை பார்க்கும் பொழுதோ, இல்லை நமக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னாலோ சிறிதாக ஒரு வெட்கம் வந்து ஒரு புன்னகை வரும். அது ரொம்ப அழகான ஒரு உணர்வு. ஒரு அழகான ஒரு துணிமணி அணிஞ்சிக்கும் போது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும் பொழுதும் சரி, அவங்களுடைய செயல் ஆற்றலில் அவங்க ஜெயிச்சு வரும்பொழுதும் சரி, பரிசுகள் பர ஜெயிக்கும் போதும் சரி, அவங்களுடைய முகத்தில் அந்த நாணம் தெரியும். அழகான நாணம் அது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெட்கம்னா என்ன, பொம்பளைங்க வெட்கப்படணுமா, அது கேவலம்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, எல்லா நேரமும் வெட்கப்பட சொல்ல, உங்களை மிஞ்சி நீங்கள் ஒன்று சாதிக்கும் பொழுது அழகான அந்த புன்னகை ஒரு நாணத்துடைய ஒரு உணர்வு தான். ஆக மக்களே, வெட்கம்ன்றது அது ஒரு அழகிய உணர்வு. எப்படி கோவம் சட்டுன்னு வருதோ, அழுகையும் ஆத்திரமும் பொறாமையும் வருதோ, அந்த மாதிரி ஒரு அழகிய உணர்வு தான் வெட்கம். நன்றி, வணக்கம்.